வணக்கம் எல்லாருக்கும். ரொம்ப நாளாக நாங்கள் வீடியோ போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வெளியில் போய் இந்த காய் வியாபாரம் பண்ணுறதுல செய்கிறதுல கோயில் வேலையில் நாங்கள் போட முடியல. இப்போ பேப்பர் கட்டிங் போடுங்க போடுங்கன்னு சொல்லி ஆளுங்க எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால சரி இன்றைக்கி பேப்பர் கட்டிங் எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதான் இன்றைக்கி உங்களுக்கு நான் போட போகிறேன். அதுக்கு தேவையானது நமக்கு ஜாக்கெட்டுக்கு எவ்வளோ தேவையோ 1 மீட்ரு துணி, இல்லை பிட்டு துணியோ இல்லை பீஸில் கிழிக்கிறதோ, அதுக்கு தேவையானது குண்டு பின்னு. இந்த பாருங்கள், குண்டு பின்னு வச்சுருக்கேன். நம்ம பேப்பரை வாங்கி நம்ம ஜாக்கெட்டில் அளவெடுத்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது பின்பக்கம், இது முன்பக்கம், இது வந்து கை. இப்போ எப்படி இதை வச்சு நம்ம இதை குண்டு பின்னை வச்சு நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது வந்து கைக்கு ஃபஸ்ட்டு கைக்கு கட் பண்ணிக்கிறோம். இதில் ஒவ்வொருத்தரும் இப்படி வரைஞ்சிக்கிருவாங்க, வரைய தேவையில்லை. அது உங்களுக்கு ஈஸியாகவே சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் நீங்கள் இப்படி குத்திடணும். இந்த மாதிரி இதை வச்சு நம்ம இப்படி குண்டு பின்னை வச்சு குத்திடலாம். ஈஸியான மெத்தேடு இது. வந்து மார்க் பண்ண தேவையில்லை. சப்போஸ் அது உங்களுக்கு மார்க் பண்ணுற பீஸ் கிடச்சிச்சின்னா அதை மார்க் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு சாக் பீஸோ அந்த மார்க் பண்ணுறது கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ தான். பார்த்தீங்களா? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று போட்டிருக்கேன். அவ்வளோதான். எனக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அவ்வளோதான். இது என்ன பண்ணணுன்னா, இது ரொம்ப பத்திரமா வச்சுட்டு குண்டு பின் வந்து ரொம்ப ஆபத்தானது. இப்படியே நம்ம எடுத்து இது வந்து கை பார்த்துக்கோங்க, நம்ம இப்படியே கட் பண்ணிடுறோம். மார்க்கே இல்லாமல் ஜாக்கெட்டிங் கட் பண்ணுறது. பார்த்தீங்களா? நம்மளுக்கு இங்கே தான் தேவையான துணி இருக்குது. கைக்கு ஒரு இஞ்சி விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சது.
இப்போ அதிகமாக நமக்கு தேவைன்னா இந்த அளவில் நம்ம மடித்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இல்லை கை இன்னும் கொஞ்சம் குள்ளமாக வேணும், கம்மியாக வேணும்னா இந்த அளவுலையும் பண்ணிக்கலாம். ஒருத்தருக்கு கை அதிகமாக தேவைப்படுது, இறக்கம், அதனால நான் இந்த இது இங்கே வச்சுருக்கேன் எக்ஸ்ட்ரா. இந்த அளவுக்கு கை வேணும்னு இருக்காங்க. இது வந்து தான் இதுதான் மார்க்கு. இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு இதை எக்ஸ்ட்ரா வச்சு விட்ருக்கேன் இந்த துணியை பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான். இது வந்து பேப்பர் கட்டிங்கு. இது நம்ம 4 பக்கமும் இந்த குண்டு பின்னை போட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இதுக்கு மார்க்கிங்கு தேவையில்லை. இப்போது இந்த துணி என்ன பண்ணுறோம், இப்படியே போட்டுறக்கூடாது, பத்தாமல் போயிடும். இதை திருப்பி எடுத்து இங்கிட்டு போட்டுக்கிறணும், இந்த பக்கமாக போடணும், இப்படி போட்டுக்கிறணும். இப்படி கரெக்டாக நம்ம வச்சுக்கிறணும். இப்படி உங்கள்கிட்ட அயன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா அயன் பண்ணிக்கோங்க. இங்கே கரண்ட் இல்லை, அதனால் அயன் பண்ணலை. இது புது துணி தான், அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா? இல்லை இந்த பேப்பரில் எப்படி கட் பண்ணுறதுன்னு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதையும் உங்களுக்கு நான் எப்படின்னு கட் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? இந்த பாருங்கள், இதுக்கு நமக்கு குண்டு பின்னி தான் தேவை. இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இங்கே பண்ணுங்க, இப்படி வச்சுருங்க. ஆனால் கரெக்டாக வச்சு குண்டு பின்னு நீங்கள் பின் பண்ணிக்கிறணும். சரிங்களா? இந்த பேப்பர் கட்டிங்கை இப்படி வச்சுட்டு சில பேர் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா ஈஸியான முறை தானே நமக்கு தேவை. ஈஸியாக எப்படி நம்ம கட் பண்ணிக்கிறது, மார்க்கிங்கே இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ இங்கிட்டு ஒன்று பாருங்க, அப்படியே இந்த ரவுண்ட் ஷேப் வருது இல்லைங்களா? இந்தா பாருங்க, ரவுண்ட் ஷேப் வருதா? இதுக்கு இங்கே ஏன்னா இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரணும், அதுக்காக. இது ஒரு நீங்கள் டப்பாலையோ இல்லை ஒரு இந்த பவுட்ரு அடிக்கிறோம்ல பாஞ்சு மாதிரி அதுலேயும் போட்டு வச்சுக்கலாம். குத்தி குத்தி வச்சுக்கலாம், கீழே விழுகாது. இப்போ பாருங்கள், கரெக்டாக போச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், கட் பண்ண போகிறோம். இந்த பீஸு இப்போ நம்ம இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. இந்த பாருங்கள், இப்போது இது இங்கிட்டு வச்சுக்கலாம். இப்படி கிராஸாக வச்சுட்டு இதுக்கும் நம்ம குன் பின்னு தான் போடணும். குன் பின் இல்லாமல் மார்க்கு பண்ணணும் வைங்க, மார்க் பண்ணால் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம இதை போட்டோம்னா மார்க்கை விட இது கச்சிதமாக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. அதை பார்த்துக்கோங்க. இப்படி கிராஸாக போட்டு நீங்கள் கட் பண்ணிடுங்க. ஈஸியான முறையில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் பாருங்கள். இங்கே ஒரு குன் பின்னு இப்படி குத்தி வச்சிடணும். அதுக்கப்புறமா இங்கே ஒன்று இப்படி துணியோடு சேர்த்து பேப்பரையும் சேர்த்து பிடிச்சி இப்படி குத்தி வச்சுக்கணும். அப்புறம் இங்கே இந்த பாருங்கள், மேலே ஏற்றி குத்தணும். இல்லைன்னா கட் பண்ணும்போது சிசர் வந்து இந்த குன் பின்னில் விழுந்து மொட்டையாயிடும். அப்புறம் கட் பண்ண முடியாது, மழுங்கி போயிடும். பார்த்தீங்களா? சரிங்களா? கரெக்டாக கட் வச்சாச்சு. இப்போ இதில் மார்க்கு எதுக்கு அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. இப்போ மார்க் தேவையில்லைங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி பீஸ் எடுத்து, இந்த மாதிரி பீஸ் எடுத்து இதை இப்படி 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 இந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. குன்பின் இருந்தால் போதும்.
தெரியாதவங்க மார்க் பண்ணிக்கலாம், தெரிஞ்சவங்களும் மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மெத்தடு சொல்லி கொடுத்துருக்கலாம், அது சொல்ல முடியாது. வல்லவனுக்கு வல்லமே வையகத்தில் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம தான் இதில் பெட்டர்னு நினைக்கக்கூடாது, நம்மளோட பெட்டரான ஆளுங்க இருக்காங்க இந்த உலகத்தில். ஆனால் எனக்கு தெரிஞ்சது ஈஸியான வழி இது. மார்க்கிங்கே இல்லாமல் பேப்பர் கட்டிங் துணி மேலே வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். கவனமாக பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வாட்டில் கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இதில் என்ன உங்களுக்கு கஷ்டம் இருக்குது? அங்கிட்டு இங்கிட்டு துணி விலகுதா செய்யுதா? இல்லை, கரெக்டாக அப்படியே நிற்கிது. மார்க்கிங்கை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள் எப்படி கச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் குடஞ்சி ஒட்டணும், அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பேப்பரோடு சேர்த்து கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. பார்த்தீங்களா, அழகாக ரவுண்டாக வந்துருச்சுங்களா? இப்போ நம்ம இங்கே ஒரு சக்கு அடிச்சுக்கலாம். இங்கே நீ ஏன் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அதாவது இந்த பீஸ் தைக்கும் போது இது உள்ளே போகும். அவங்க கழுத்து கொஞ்சம் ஏற்றி தைக்க சொன்னாங்க. இந்த பேப்பர் கட்டிங் வந்து கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன். அதனால் இந்த பீஸ் வந்து கொஞ்சம் ஏற்றி கொடுத்துருக்கேன். தைக்கும் போது நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும்.
பாருங்க, இந்த மார்க்கிங் இருக்குங்களா, இந்த மார்க் நேராக வச்சுட்டு ஒரு சட்கா வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ நம்ம 1 இன்ச்சு வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு இவ்வளோ இவ்வளோ இந்த தூரத்தில் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பேக் சைடு கட் பண்ண போகிறோம். பேக் சைடு என்னடா ஏறி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் வயசானவங்க, அவங்க ஏற்றி வச்சு தான் இங்கிட்டு கிராமங்களில் அந்த மாதிரி தான் போடுவாங்க. இறக்கி ரொம்ப பின்னாடியே நம்ம அங்கே சிட்டியில் இருக்கிற மாதிரி இறக்கியெல்லாம் போட மாட்டாங்க. சிட்டியில் வந்து இந்த அளவுக்கு தான் பின்னாடி இருக்கும், இவ்வளோக்கு இறக்கி போடுவாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லை. இறக்கி போடுறவங்க போடுவாங்க, இருந்தாலும் அவங்க விரும்பலை. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தானே நாம் தைச்சி கொடுக்கணும். கஸ்டமர் என்ன விரும்புகிறாங்களோ அதன்படி நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய நம்மளோட கடமை. இப்படி கட் பண்ணிவிட்டு பேப்பர் கொஞ்சம் மட மடன்னு இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு அது பிறகு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக இப்படி சரி பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா ஜாக்கெட்டுக்கும் இந்த மாதிரி நம்ம அளவெடுத்து கட் பண்ணி தைச்சிக்கலாம், செஞ்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இதுவும் கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்களா? இப்போ எங்கேயாவது மார்க் இருக்கான்னு பாருங்கள், மார்க்கே கிடையாது. இது மார்க் இல்லாமல் நம்ம குண்டு பின்னை வச்சு பேப்பரை வச்சு அப்படி கட் பண்ணுறது தான். பார்த்துக்கோங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்னு ஹாலில் போடுங்க எல்லாத்துக்குமே. அப்போ தான் உங்களுக்கும் தெரியும், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் இது நல்லா இருக்குது அப்படின்னு சீக்கிரமாக அவங்க கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஈஸியான முறை இது. அதாவது மார்க்கிங்கே இல்லாமல் பேப்பரை வச்சு மார்க் பண்ணாமையே நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஜாக்கெட் தைச்சிக்கலாம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமஸ்காரம்.